chinmayiக்கு கெட் அவுட் சொன்ன radha ravi, நீங்க ரொம்ப யோக்கியமா? அம்மணி கொடுத்த பதிலடி. கவிஞர் வைரமுத்து மீது மீட்டு புகார் கொடுத்து பெரும் சர்ச்சைக்கு வித்திட்டவர் chinmayi. அதேபோல் radha ravi மேடையில் பேசும் பல விஷயங்கள் பரபரப்பான விதமாக மாறியிருக்கிறது. இப்படி சர்ச்சைக்குரிய இரண்டு பிரபலங்களும் தற்பொழுது ஒரு விஷயத்தில் மோதி கொண்டிருக்கின்றனர். அதாவது radha ravi தென்னிந்திய சினிமா மற்றும் சீரியல் டப்பிங் சங்க தலைவர் பதவிற்கு போட்டியிடுகிறார். அது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது chinmayiயை மீண்டும் யூனியனில் சேர்த்துக் கொள்வீர்களா என்று கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதில் அளித்த radha ravi, அவரை நாங்கள் சங்கத்தை விட்டு நீக்கவில்லை. வருடந்தோறும் உறுப்பினர்கள் சந்தா கட்ட வேண்டும். அதை கட்டவில்லை. அதை கட்டவில்லை என்றாலே மெம்பர்ஷிப் முடிந்துவிடும். chinmayi சந்தா கட்டாததால் அந்த உரிமையை இழந்து விட்டார். அதனால் யூனியனுக்குள் அவரை விடமாட்டோம். அவர் மீண்டும் வந்தால் காம்பவுண்டுக்கு வெளியில் தான் நிற்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதற்கு chinmayi தற்பொழுது தரமான பதிலடியை கொடுத்துள்ளார். அதாவது radha ravi ஒரு போலி டாத்தே என்னும் டப்பிங் யூனியன் கட்டிடம் சட்டத்திற்கு புறம்பானது என மாநகராட்சி சீல் வைத்துவிட்டது. இதன் மூலம் யூனியன் உறுப்பினர்களின் காசும் மண்ணோடு மண்ணாக போய்விட்டது. radha ravi ஒரு தவறான நபர். அவர் மாதிரி ஆட்கள் இருக்கும் இடத்திற்கு நான் ஏன் செல்ல வேண்டும் என இந்த விஷயத்திற்கு ஆவேசமாக அவர் பதிலடி கொடுத்துள்ளார். இப்படி இருவரும் மாறி மாறி விமர்சித்து வருவது தற்பொழுது மீடியாவை அதிர வைத்துள்ளது. ஓகே நண்பர்களே, மீண்டும் சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.